எப்படி ஒரு குருவானவர் நாம் எப்படி இருக்கிறோமோ அதை அப்படியே பிரதிபலித்து காட்டுவார். பலர் பல முறை சொல்வார்கள், குரு ஏன் இப்படி செய்கிறார் என்னுடைய வாழ்க்கையில், ஏன் எனக்கு மட்டும் இப்படி செய்கிறார், அந்த பக்தருக்கு அந்த மாதிரி செய்கிறார், எனக்கு மட்டும் ஏன் இப்படி செய்கிறார் என்றெல்லாம் வருகிறதல்லவா கேள்வி. அப்படி நாம் நினைப்பதும் சகஜம்தான், இயற்கையானதுதான். ஒரு முறை பிரதான் மந்திரில் பகவான் அந்த நாற்காலியில் அமர்ந்து தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது உள்ளே வந்து உட்கார்ந்து ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் உட்கார்ந்து 2 மணி நேரம் நாமம் சொல்லி பகவானை தரிசிப்பது நின்றுவிட்டது. வரும் மக்கள் ஒரு கியூ வரிசையில் ஒருவர் ஒருவராக உள்ளே வந்து பகவானை தரிசித்து செல்வார்கள்.